மாடுகள் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காருங்க பாருங்க. லைனாக இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாகவே சக்தி கட்டி இருக்கிற மாடு தாங்க. ஃபுல்லாகவே ஹெச்எஃப் கிராஸ் மாடு இருக்கு. மாடுகள்லாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. தெரியல, சக்தி எனக்கு தெரியும். ஆமாங்க. வணக்கம். வணக்கம் மேகல் டான் வணக்கம்.
வந்துட்டு இருக்கிறேங்க.
வணக்கம் ராஜேந்திரன் அண்ணா, வணக்கம்ண்ணா.
7 ஒரு சென மாடு தனியாக.
அண்ணா பிஸியாக இருக்கார், ஃபோன் பேசிட்டு இருக்கேன்.
அண்ணா.
அங்கிருந்து அந்த ஒரு மாடு வாங்கி கொடுத்தல, ஒரு மாடு வாங்கி கொடுத்தல.
அந்த ரெண்டு மாடு.
ஏண்டா?
அம்மா கூப்பிட்டா கூட வராது.
ஆமாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்த மாடு எல்லாமே சக்தியை வாங்கி கட்டியிருக்கிற மாடுங்க. ஃபுல்லாகவே ஹெச்எஃப் இருக்க மாடுகள் தாங்க. கிராஸ் பீட் ஒன்றும் இல்லை. அதாவது ஹெச்எஃப்ல கிராஸ் இருக்குது, மேஜர் கிராஸ் ஒன்றும் இல்லை. எல்லாமே சரியான குவாலிட்டியான மாடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க, லைனாக கட்டிட்டு வந்தோம்.
அப்புறம் இன்னொரு மாடு வந்து பரதநாட்டம் வாங்கின மாடு வந்து
இந்த எல்லா மாட்டுக்குமே நிறைய மாடு இருக்கிறதுனால இனிஷியல் போட்டிருப்பாங்க மாட்டு மேலே.
எப்ப 3 மாடு ஜோடி வாங்கல பரதநாட்ட காலையில.
அந்த
3 மாடு ஜோடி வாங்கணுமா தெரியலையேப்பா பரதநாட்ட காலையில 1.10 வேலைக்கு. அதுல வந்து
தங்க மரத்துக்கு அடி வெட்டி வைப்பீங்க. ஒரு வண்டி வைக்கணும்.
ரெண்டு மாடும் பாருங்க ஒரே மாதிரி இருக்காங்க.
தூக்கி போட்டு ஒரு பக்கமா
பட் இவங்க வந்து ஹைட் வெயிட் ஜாஸ்தி, இவங்க கொஞ்சம் சின்ன மாடுங்க. இது என் போட்டிருக்கு. இந்த மாட்டுலலாம் என் இனிஷியல் போட்டிருக்கு. அந்தாண்டு இருக்கிற மாடு எஸ் இனிஷியல் போட்டிருக்கு.
வண்டியில கொடுத்தோம்னா வேணாம் வேணாம், நீ வருதுண்ணா வேணாம். ஏய் ஏடா
அண்ணே சக்தி அண்ணே வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்கண்ணே?
அண்ணா வணக்கண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி போச்சுண்ணே? வியாழக்கிழமை ஈரோடு கருங்கல்பாளையம் 50 மாடுகள் வாங்கியிருக்கேன்.
அதெல்லாம் பாருங்க, நீ ஒரு 50 மாடு வாங்கியிருக்கு.
எல்லா மாடும் காட்டினேனே மடி செட்டு, பட் முகமெல்லாம் பெருசாக காட்ட முடியல, எல்லாமே அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கு.
அண்ணா நம்ம வெளியில பிடிச்சி காட்டுறதுக்கு இடம் பத்தலை, அதனால எல்லாம் பெஸ்ட்டாக எடுத்திருக்கு.
ஆ ஆ ம்
நான் அவன் பாரு,
<laughs> முகத்தை காட்ட போயிட்டு.
அவன் போச்சம் இல்லைங்க.
ஹாய் சக்தி அண்ணா, ஹாய் சொல்லிடுங்கண்ணே.
ஹாய் வணக்கம்.
ஹாய் கை சொல்லு.
ஹாய் மாடு பாருங்க, எந்த மாடுலேயும் ஒரு மாடுல கூட மடியமை பாருங்க, எல்லாமே குவாலிட்டியில தான் இருக்கு.
<laughs> ம் ம்
எந்த மாடுமே ஒரு மாடு கூட குவாலிட்டியில் 1% கூட குறையாது. அவன் பாருங்க, போச்சமல்லியிலேருந்து வந்து மாடு வாங்கிறாரு, ஒரு 3 மாடு தான் அவரு.
சரிங்கண்ணே. <laughs> விலை நிலவரம் எப்படி இருந்துச்சுங்கண்ணே?
ஏன்னா எல்லாமே பிராண்டு தான் எடுத்திருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி வேலை தான்.
ம் ஆ
எல்லாம் 80 ரூபாய்க்கு மேலே தான், கீழே வேலை மாடு இல்லை.
ஆ
எல்லாமே 20 25 30 லிட்டர் கிடைக்கிற மாடு இருக்குது.
ஆ ஆ
எல்லாம் அந்த லைன்லேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து வாங்க பாருங்க.
சரிங்கண்ணா, ஓகே. சரிங்கண்ணா, நன்றி.
நன்றி.
நல்லா பெரிய சைஸ் மாடுங்கங்க. மடி செட் நல்லா இருக்காங்க. நல்லா பால் கறப்பாங்களா இருக்கு. அதாவது 25 லிட்டருக்கு மேலே கறப்பாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய கணிப்புங்க.
2 கிலோமீட்டர் தான் போகல. அண்ணா மாடெல்லாம் எழுப்பி விட்டுமாண்ணா?
ம்
அண்ணா அந்த மாட்டை எழுப்பி விடுங்க.
என்னுடைய ஃபேஸ் காமிக்கணுங்களா? ஹாய் ஹாய் <laughs> அண்ணா தொடர்ந்து சிந்தாமணி, ஈரோடு எல்லா இடத்துலையுமே மாடு வந்து அவருடைய பட்ஜெட்ல மாடு வாங்குவார்.
லைவா? ஹாய்.
கரெக்டு தானேங்க?
ஆமா.
சரி வந்தாங்க. வணக்கம், ஹாய்.
150 ரூபாய்.
ಫಸ್ಟ್
சொல்லுங்கண்ணே.
ಈಗ ಇವ್ರು
இன்னைக்கெல்லாம் அவுத்து பிடிக்க முடியாது.
ம். அது முடியுமா? இன்னைக்கு மாடு நிறையா இருக்குல்ல?
மாடு நிறைய இருக்கு.
ம். 50 மாடு வரும்னு சொல்லிட்டாரு என்ன?
அது 50 மாட்டுக்கு இன்னும் 10 பேரை கூப்பிடணும்.
50 மாடு இன்னும் 10 பேர் கூப்பிடணும்.
இப்போ கூப்பிடணும் பிடிக்கிறதுக்கு.
ஆ.
சந்தையில் இருக்க மாட்டுக்கார பூரா கூப்பிடணும்.
ஆ, ஆ.
மாடு கொடுத்தாங்கல்ல, அவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டா சரியா இருக்கும்.
ம். ம், ம்.
11 12.
சரிங்க. எல்லோருக்கும் நன்றிங்க. லைவ் முடிச்சுக்கலாம். மாடுகள் அவ்வளோதாங்க. வாங்கிக்கிட்டே இருக்க மாடுகள். திருச்செங்கோடு அண்ணா வணக்கம்.
வா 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 வா.
அண்ணா சக்தி அண்ணா பெருசாக பேசவே மாட்டாருங்க. இதுதான் அவர்கிட்ட இருக்க பிரச்சனை. தலைவர் வீடியோவில் பேசவே மாட்டார். அவருக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும். பாருங்க, கொஞ்சம் பேசிட்டே இருப்பார். சரிங்க. லைவில் இணைந்த எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு மாடு வேணும் திருச்செங்கோடு. அவர் சக்தி அண்ணா கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாருங்க. நன்றிங்க.